Tube Tamil வணக்கம். Good morning Jaffna. இன்று செல்வச்சன்னதி முருகனினுடைய தேர் திருவிழா வரலாறு காணாத லட்சோப லட்ச மக்கள் குவிந்த ஒரு திருவிழாவாக அமைந்தது. கோவிலின் வெளியே கூடிய கூட்டம் கடலா கடலலையா என்கின்ற பாடலை நேரடியாக காணக்கூடியதாக இருந்தது. இங்கிலாந்தின் புகழ்பெற்ற சோமசெட் கட்டிடம் இருநூறு வருடங்களுக்கு மேலான பழமைமிக்க கட்டிடம் எரிந்து கொண்டிருக்கின்றது. நூற்றி இருபத்தி ஐந்து தீயணைப்பு படையினர் அணைப்பதற்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய இலங்கை ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்ற செய்திகளினுடைய தலைப்புகள். இப்பொழுது நாங்கள் செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்தின் தேர் திருவிழாவில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த திருவிழாவிற்கு வருகின்ற வழியில் சுமார் பத்து கிலோமீட்டர் நீளத்திற்கு இந்த வீதி முழுவதும் வாகனங்களாக பல்லாயிரக்கணக்கில் நிறைந்து கிடக்கின்றன. அது மாத்திரமல்லாமல் சகல பக்கங்களில் இருந்தும் வர முடியாத அளவிற்கு வாகனங்கள் குவிந்து கிடக்கின்றன. ஆலயத்தின் வீதி உட்பட ஆலயம் வரை மக்கள் வெள்ளம் பல்லாயிரம் பல்லாயிரமாக நிறைந்து கிடக்கின்றார்கள். ஒரு காலத்தில் நாங்கள் நினைத்த சன்னதி கோயில் தேர் திருவிழாவும் இன்று சன்னதி கோயில் என்பது வடமாகாணம் நிறைந்த ஒரு திருவிழாவாக மாறி இருக்கின்றது. அதைத்தான் இப்பொழுது நாங்கள் காணுகின்றோம். இங்கே போக்குவரத்துக்களை ஒழுங்கான முறையில் நடத்த முடியாத அளவிற்கு வாகன நெரிசல்கள் காணப்படுகின்றன. வாகனங்கள், மோட்டார் சைக்கிள்கள் குவிந்து கிடக்கின்றன. இந்த இடத்தில் முருகன் தேரேறி திருவீதி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அதுபோல துலா காவடிகள் எங்கும் நிறைந்து கிடக்கின்றன. காவடிகள், கரகங்கள், பன்னீர் குடங்கள் என்று பழனிமலையில் நாங்கள் தமிழகத்தில் பார்த்த காட்சிகளை விட அமோகமான ஒரு திருவிழாவாக இந்த திருவிழா மாறி இருக்கின்றது. இது கடந்த நாற்பது ஆண்டு காலத்திலே இந்த மண் அடைந்திருக்கின்ற வளர்ச்சியாகவும் இப்பொழுது திருவிழாக்கள் ஏறத்தாழ தமிழகத்தின் திருவிழாக்கள் போல களை கட்டி இருக்கின்ற காட்சிகளையும் சன்னதி கோயிலில் நாங்கள் காண்கின்றோம். சன்னதி கந்தனுக்கு ஒரு காலத்திலே இருந்தளவு ஜனத்தொகை அல்ல என்று இன்று குடாநாடு முழுவதுமே திரண்டிருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். அதேவேளை ஏராளமான மக்களையும் தொகை தொகையாக காண்கின்றோம். முருகனுடைய வேல் ஆடி வருகின்றது கற்பூர சட்டிகளுடன். முதலாவதாக இருநூறு வருடங்கள் பழமை வாய்ந்த இங்கிலாந்தில் தேம்ஸ் நதியை இணைத்து அமைக்கப்பட்ட சோமசெட் கட்டிடம் திடீரென தீப்பற்றி எரிய ஆரம்பித்திருக்கின்றது. இதன் தீயை கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு நூற்றி இருபத்தி ஐந்து தீயணைப்பு படையினர் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இது புகழ்மிக்க கலாச்சார இல்லமாக இருக்கின்றது. மத்திய காலத்தையும் நவீன இருபதாம் நூற்றாண்டையும் தொடர்பு படுத்தி நின்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கட்டிடம் ஆகும். கட்டிடத்தின் ஒரு பகுதியும் கூரையும் தீப்பிடித்திருக்கின்றது. இதில் அரச காரியாலயங்களும் பல தொழில் நிறுவனங்களும் இயங்கி வருகின்றன. தேம்ஸ் நதி சென்ட்ரல் லண்டன் பகுதியில் இருக்கும் இந்த கட்டிடம் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் முதலில் அமைக்கப்பட்டது. பின்னர் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் மேலும் சிறப்படைந்து பல பகுதிகளை இணைத்து லண்டனினுடைய ஒரு தனித்துவமான வடிவமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதன் மீது தீ பரவியது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதே கட்டிடத்தில் தான் ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படம் எடுக்கப்பட்ட புகழ் இருக்கின்றது. லவ் ஆக்சுவலி என்கின்ற திரைப்படமும் இதில் எடுக்கப்பட்டது கவனிக்கத்தக்கது. இங்கிலாந்தில் முக்கியமான அரண்மனை கட்டிடங்களில் இப்படியான நிகழ்வுகள் நடைபெறுகின்ற பொழுது அது சரியானது அல்ல என்ற கருத்து நிலவுவது வழமை. இன்றைய இலங்கை ஊடகங்களில் என் கேள்விக்கு பதில் கூறுங்கள், இன்றேல் போட்டியிடாதீர்கள் என்று சஜித் அனுராவை நோக்கி ஜனாதிபதி ரணில் கேள்வி எழுப்பியிருக்கின்றார் என்பது முக்கிய தலைப்புச் செய்தி. ஜனாதிபதியால் மட்டும்தான் திருத்தம் செய்ய முடியுமா, ஏன் எங்களால் முடியாதா என்று நாணய நிதியத்துடனான இணக்கப்பாடு தொடர்பில் ஹர்ஷ டி சில்வா கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அபிவிருத்தி யுகத்தை உருவாக்க நாங்கள் அர்ப்பணிப்புடன் பாடுபடுவோம் என்று சஜித் பிரேமதாசா குறிப்பிட்டிருக்கின்றார். சட்டத்தின் ஆட்சியை பாதுகாக்க வேண்டும் கத்தோலிக்க திருச்சபை வேண்டுதல். ரணிலுக்கு வழங்கிய சிலிண்டர் சின்னத்தை நிறுத்துங்கள் என்று மக்கள் போராட்ட குழு அவசர வேண்டுகோள் விடுத்திருக்கின்றது. பெரும்பான்மை சிறுபான்மை என்ற வேறுபாடு கிடையாது, நம்மீது நம்பிக்கை வைத்து நமக்கு வாக்களியுங்கள் என்று திலித் ஜெயவீரா வடக்கில் கோரிக்கை. முதலாவது பிரச்சார கூட்டத்திற்கு முன்னர் ஸ்ரீ மகா போதியில் ஆசீர்வாதம் பெற்றார் ரணில் விக்ரமசிங்கா. அம்பாறை மாவட்டத்தில் அபிவிருத்தி திட்ட போர்வையில் நிதி மோசடி, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இலஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு. நாடு அனுராவோடு என்று இன்றைய முழு பக்க விளம்பரம் வெளியாகி இருக்கின்றது. வடக்கு கிழக்கு தமிழ் மக்களது வாக்கு இறுதி நேரத்தில் தீர்மானிக்கப்படும் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கூறுகின்றார். கடலுடன் கலக்கும் நீரை குளத்திற்கு வழங்கி விவசாயத்திற்கு உதவுங்கள், தென்னமரவாடி மக்கள் கோரிக்கை. யாழில் வழிபாடுகளில் ஈடுபட்ட திலித் மத தலைவர்களுடன் கலந்துரையாடல். நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய தலைவர் ரணில் மாத்திரமே, பாராளுமன்ற உறுப்பினர் வேலுகுமார். ஊழல் என்பது வளரும் நாடுகளின் முன்னேற்றத்தை முடக்கும் என்று இன்னொரு செய்தி. போர் நிறுத்தத்திற்கான புதிய நிபந்தனைகளை ஹமாஸ் நிராகரிப்பு ஆகிய தலைப்பு செய்திகள் வந்திருக்கின்றன. இன்றைய பத்திரிகைகளில் வெளிவந்த முக்கியமான ஆய்வுகள் அடுத்த செய்தியில் வருகின்றது, காத்திருங்கள். அதேவேளை இன்று செல்வச்சன்னதி முருகன் ஆலயத்தினுடைய தேர் திருவிழாவை பார்த்த பொழுது பலத்த அதிசயம் ஏற்பட்டது. நீண்ட கால இடைவெளிக்கு பின்னர் திருவிழாவினுடைய அளவும் வருகின்ற மக்களினுடைய தொகையும் திருவிழாவை பார்ப்பதற்கு அதனுடைய வீதிக்காவது செல்லலாம் என்கின்ற எண்ணம் இருந்தது. ஆனால் சன்னதி கோயிலை நெருங்கிய பொழுதுதான் அதில் இருக்கின்ற மாற்றம் புரிந்தது. கோவிலை நெருங்குவதற்கு பத்து கிலோமீட்டருக்கு முன்னரே நெருக்குவாரம் ஆரம்பித்து விட்டது. ஆப்பிரிக்காவில் கோசிலோ என்று கூறப்படுகின்ற வாகனங்கள் மெது மெதுவாக தரித்து போவது போல தரித்து போக வேண்டிய நிலையும் பல லட்சக்கணக்கான வாகனங்கள் அங்கு சென்ற காரணத்தினால் ஏற்பட்ட மெதுவான நிலையில் அருகரு தண்ணீர் பந்தல்களை வைத்து மோர் குடிநீர் மோர் ஜூஸ் என்பவற்றை வழங்கி கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் சன்னதி கோயில் பாலத்தினால் ஏறி செல்லுகின்ற பொழுது அங்கும் பெருந்தொகையான மக்கள் இருந்தது. இவ்வளவு பெருந்தொகையான மக்கள் திருவிழாவுக்கு வருகின்றார்கள் என்பதும் இது ஒரு காலத்தின் மாற்றம் என்பதும் இந்தியாவில் முருகன் கோயில்களில் எப்படி தேர் திருவிழாவும் தேரோட்டமும் மிகப்பெரிய அளவில் நடைபெறுமோ அது போன்ற ஒரு காட்சியாகவும் அந்த கலாச்சாரத்தினுடைய பிரதிபலி இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் மின்னிக் கொண்டிருக்கின்றதோ என்று எண்ணக்கூடிய அளவிற்கு அந்த சம்பவங்கள் இருந்தன. காவடி, துலா காவடி என்று பக்தர்களினுடைய கூட்டம் நிறைந்து காணப்பட்டது. இந்த காட்சிகளை உள்ளே சென்று பார்க்க முடியாமலும்
எழுந்து வா தமிழா, துணிந்து வா தமிழா, எழுந்து வா தமிழா, துணிந்து வா தமிழா.
நிலவில் நின்றால் உலகம் ஒன்றே, பூமி வந்தால்
பல்வேறு கூடு உண்டே.
தூரம் நின்றும் நம்மை சேர்க்கும், இன்றும் என்றும்
நம் தேசம்தான் இருக்கும்.
குயிலோசை கேட்கும், மயில் வந்து ஆடும், Tamil வாழும் நாட்டில் கவலைகள் போகும். தாய் தந்தை போல கேசத்தை வருடும் என் தேச காற்றே நீயும் என் சேயே.